Moringa soup mix செய்கிறதுக்காக நாங்கள் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்து அதை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தி உங்களுக்கு சூப் மிக்ஸ் கொடுக்குறோன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி பழுப்பு இலையெல்லாம் பொறுக்கிடுவோம். அப்படி ஒன்று ரெண்டு இருந்தால் கூட காஞ்சதுக்கப்புறம் நல்லா தெரியும், அதில் பொறுக்கி எடுத்துருவோம். இப்போ நல்லா தண்ணியில் அலசிட்டு வந்து இப்போ பாருங்கள், ஹால்லேயே தான் நிழல் உணர்த்தணும். இதை ஒரு துணியை விரித்து போட்டு அதில் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் உருவிட்டு இந்த மாதிரி நல்லா காய வச்சுருவோங்க. அதுக்கப்புறமா சும்மா கொஞ்ச நேரம்தான் நாங்கள் வந்து சன்லைட்லேயே வைப்போம், வெயில்லையே வச்சு காய வைக்க மாட்டோம். நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கும்போது அந்த கீரையோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். கொஞ்ச நேரம் மட்டுமே சன்லைட்டில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பொடி ரெடி பண்ணிடுவோங்க. ஒரு பூச்சி இல்லை, புழு இல்லை, அதாவது மருந்து அடிக்கலை, அவ்வளோ ஆர்கானிக்கான முருங்கைக்கீரை மட்டுமே நாங்கள் எப்போவுமே வாங்குவோங்க. இந்த கீரையை நீங்கள் கண்ணில் பார்க்கும்போதே தெரியுங்க. பாருங்கள், நாங்கள் எவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறோன்னு பாருங்களேன். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டேஜ். இது வந்து நல்லா சருகாக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் நாங்கள் காய வைக்கிறோங்க. இந்த மாதிரி பக்குவப்படுத்தின முருங்கைக்கீரையில் தான் நாங்கள் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு ரெடி பண்ணுறோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது அந்த கலரே சொல்லும், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த பொடியை நம்ம சூப் தயாரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் தோசை மேலே தூவிட்டும் தோசை ஊற்றி கொடுத்தா ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்களோட ஸ்டோரேஜ் பார்க்காதவங்களுக்காக இன்றைக்கி நாங்கள் எப்படி அரைச்ச பொடியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறோங்கிறதையும் காட்டுறேங்க. பாருங்கள், நாங்கள் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் தான் நாங்கள் வந்து அரைச்சி வச்சுப்போம். பாக்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. நாங்கள் தீர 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 அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே அரைச்சிட்ருக்கோங்க. அதனால் நீங்கள் எங்ககிட்ட நம்பி வாங்கலாங்க. எள்ளு பொடி, கொள்ளு பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரி பொடி வெரைட்டிஸ், கருவேப்பிலை பொடி, இது எல்லாமே சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிற மாதிரி கிடைக்கும். எங்களோட இட்லி பொடி நீங்கள் ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஃப்ளையரில் கொடுத்துருக்க அவ்வளோ பொடி வெரைட்டிஸும் எங்ககிட்ட கிடைக்கும். இது இல்லாமல் பிரண்டை பொடி உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு, பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. என்றென்றும் உங்கள் ஆதரவை அன்புடன் நாடுகிறேன். நன்றி, வணக்கம்.